THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே, THEAN MITTAI வணக்கம். நாம் ஏற்கனவே யோகஸ்ரீ ப்ரோமோ பற்றின காணொலியை போட்டிருந்தோம். ஜீ தமிழ் சரிகமப லிட்டில் சாம்பியன் 4 நிகழ்ச்சியின் கடைசி சுற்றுக்கு ரெண்டாவது நாற்காலிக்கு போட்டி ஆரம்பமாயிடுச்சு. யோகஸ்ரீ நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவா நிலா பாட்டு பாடுறாங்க. நம்ம செல்லக்குட்டி திவினேஷ் ப்ரோமோ வெளியாயிடுச்சு, இப்போ கூட வெளியாக இருக்குது. யோகஸ்ரீ பாடுற ப்ரொமோ வெளியான மாதிரி நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவா நிலா யோகஸ்ரீ பாடுறாங்க இல்லையா, நம்ம செல்லக்குட்டி திவினேஷ் பழையபடி பழைய பாட்டு தான் பாடுறாரு. ஏறக்குறைய 1962 ரிலீஸ் ஆன சுமை தாங்கி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். MS Viswanathan Ramamurthy இசையமைச்சிருக்காங்க. டிஜி லிங்கப்பா பாட்டு எழுதியிருக்காரு. பிபி சீனிவாசன் கந்தர்வ குரலில் பாடியிருக்காரு அந்த பாட்டு. என்ன பாட்டுன்னா, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்கிற பாட்டு தான் அது. தம் பிஞ்சு குரலில் பாடுறாரு நம்ம செல்லக்குட்டி திவினேஷ். சும்மா பிச்சு உதறாரு செல்லக்குட்டி திவினேஷ். நடுவருங்கெல்லாம் ஆஹா ஓஹோன்னு புகழறாங்க. ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்த மாதிரியே சுண்டி இழுக்கிற தன் குரல் வளத்தால் பாடி தான் திறமையை வெளிக்காட்டுறாரு திவினேஷ். பார்ப்போம் இந்த செகண்ட் ரவுண்டில் நாற்காலி கிடைக்கதா திவினேஷுக்கு அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் திறமைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்கிறத நம்புகிறோம். வாழ்க வெல்க திவினேஷ், செல்லக்குட்டி திவினேஷ். நன்றி, வணக்கம்.
THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல்.
நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.